ஓம் நமச்சிவாய. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பௌர்ணமி திதியும் இந்த வருடம் சந்திர கிரகணமும் சேர்ந்து வருகிறது. ஆவணி இருபத்தி மூன்று ஆங்கில மாதத்திற்கு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகாலயபட்சம் ஆரம்பித்து இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி ஐந்தாம் தேதி அதிகாலை ஒரு மணி ரெண்டு நிமிடத்திலிருந்து அமாவாசை ஆரம்பித்து அடுத்த நாள் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு இருபத் முடிவடைகிறது. எனவே இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை முழு நாளும் மகாலய அமாவாசை கும்பிட ஏற்ற நாள். நம் முன்னோர்கள் எந்த திதியில் இறந்து இருந்தாலும் இந்த மகாலயபட்சம் பதினைந்து நாட்களும் நாம் சமைக்கும் உணவில் எள்ளும் தண்ணீரும் விட்டு காகத்திற்கு தினமும் படைத்து அமாவாசையன்று திதி தர்ப்பணம் கொடுத்து ஒரு சேலை, ஜாக்கெட், வேஷ்டி துண்டு, சட்டை துணி வைத்து படையல் இட்டு பூஜை செய்து கும்பிட வேண்டும். நம் உற்றார் உறவினர் நட்பு சுற்றம் அனைவரும் நம் முன்னோர்கள் இருபத்தி ஓரு தலைமுறையினர் எந்த திதியில் இறந்திருந்தாலும் எந்த வருடம் எந்த தேதியாக இருந்தாலும் தேய்பிறை திதிகள் பௌர்ணமி முதல் மகாலய அமாவாசை வர கு வரை கும்பிட்டு அனைவரின் பித்திருக்களின் ஆத்மாக்களை நம்மை ஆசிர்வதிப்பர். இதில் பன்னெண்டு ஒன்பது இருபத்தி ஐந்து அன்று மகா பரணி நட்சத்திரம் வருகிறது. பஞ்சமி திதியும் அன்று வருகிறது. இந்த நாளில் தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு வர வேண்டும். அப்பாவோ அம்மாவோ இருவருமோ இல்லாத ஆண்கள், சிறு குழந்தைகள் இறந்த அப்பாக்களும் இந்த விரதம் இருந்து திதி கொடுக்க வேண்டும். இந்த பௌர்ணமி முதல் பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தசி, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அமாவாசை என பதினைந்து திதிகளுக்கும் படையலிட்டு கும்பிட்டு திதி கொடுத்து வர நம் ஏ இருபத்தோரு தலைமுறை முறையினருக்கும் நாம் திதி கொடுத்த பலன் கிட்டும். எனவே அனைவரும் இந்த விரதத்தை கடைபிடித்து பலன் பெறுங்கள். ஓம் நமச்சிவாய.